Salem Chennai நெடுஞ்சாலையில் ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டியை ஒருத்தன் காரில் வந்து இறக்கி ரோட்டில் போட்டுட்டு அப்படியே போயிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். அந்த காரில் கொண்டு விட்டுட்டு போனது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த பாட்டியோட பேரனா, சொந்த பேரனா. அந்த பாட்டிக்கு ரெண்டு பசங்க இருக்காங்களாம். யாரெல்லாம்னா பாலுசாமி, தனசேகர் அப்படிங்கிற ரெண்டு பசங்க இருக்கிறாங்களாம். அந்த பாட்டியை அவனோட பேரன் காரில் கொண்டு ரோட்டில், அதுவும் எத்தனை நைட்டு பத்து மணிக்கு பைபாஸ் ரோட்டில் ரோட்டு ஓரத்தில் தூக்கி வீசிட்டு போயிருக்கிறாங்க. இது அந்த பக்கமாக வந்த ஒரு சமூக ஆர்வலர் பார்த்திபன் அப்படிங்கிறவர் அவங்கள பார்த்துட்டு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே ஆம்புலன்ஸ் வர வச்சு அங்குள்ள அரசு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். ஒரு இது மனசாட்சி உங்களுக்குள்ள அந்த மனிதநேயம் எதுவுமே இல்லையா? உங்கள் சொந்த பாட்டி, உங்கள் சொந்த அம்மா, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, இப்படி ரோட்டில் போட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. அது உங்களுக்கும் அதே உங்கள் பையன் உங்களுக்கும் அதே தான் பண்ணுவான். அதுதான் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி பார்க்க முடியலையா அவங்கள தயவு செஞ்சு ஒரு முதியோர் இல்லத்துலையா போய் சேருங்க. அதுவே சாபம் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டு போகிறது ரொம்ப சாபத்துலேயும் சாபத்தை ஏற்றுக்கிடுவீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அந்த பாட்டி என்ன சொல்லுதுன்னா, அந்த சமூக ஆர்வலர் பார்த்திபனை பார்த்து என்ன சொல்லுதுன்னா, பார்த்து போ அப்படின்னு, பத்திரமா பார்த்து போங்க தம்பி அந்த மாதிரி சொல்லுது. அந்த ரோட்டில் கிடக்கிற நிலமையிலையும் அது அந்த பாசத்தை காமிக்குது. யாரோ ஒருத்தர் மேலே. அப்போ அந்த பிள்ளைங்களை எவ்வளோ பாசத்தோடு வளர்த்துருக்கும், அந்த பேரன் பிள்ளைகள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்துருக்கும். அந்த பாசம்லாம் உங்களுக்கு சு துளி அளவும் இல்லாமல் நீங்கள் ரோட்டில் வீசிட்டு போகிறீங்கன்னா கடைசியில் உங்களுக்கும் அதே நிலமை தான் வரும். அது கண்டிப்பாக நடக்கும். அதை நான் அடித்து சொல்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கேவலமாக நடந்தீங்க. ஒரு உங்களை உங்களை உருவாக்கி இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்து படிக்க வச்சு வேலைக்கு போகிற வைக்கிற அளவுக்கு உங்களை உயர்த்தி இருக்காங்க. அவங்கள போய் இப்படி தூக்கி எறிகிறது ஒரு மனசாட்சி இல்லைன்னா நீங்கள்லாம் அந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி முதியோர் இல்லத்தில் போயாவது சேர்த்து விடுங்க. ரோட்டில் போட்டு போகிறதுக்கு அங்கேயாவது போய் சேருங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. முதியோர் இல்லத்தில் சேர்க்குறதே ஒரு சாபம். இப்படி பண்ணுறது அதை விட சாபத்துலேயும் சாபம் தான் நான் சொல்லுவேன். ஓகே மக்களே, தான் அந்த சம்பவம் ரொம்பவே கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு நாட்டில். இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்திப்போம். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.